Hi friends, Pandian Stores serial next ப்ரொமோவில் நம்ம மயிலோட ஆதார் கார்டை கேட்கும்போது அவங்க ரொம்பவே நர்வஸாக இருக்காங்க. அதை வச்சு மீனா கெஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே இவங்கள ஃபஸ்ட்லேருந்தே எனக்கு சந்தேகமாக தான் இருக்கும், இவங்க குடும்ப விஷயம், இவங்க நடந்துக்கிறதுன்னு எல்லாமே. இப்போது ஆதார் கார்டு விஷயத்தில் கூட எதுக்கு இவ்வளோ வந்து இவங்க பயப்படணும், எதுக்கு நர்வஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் அப்படின்னு. இதை பற்றி வீட்டில் நம்ம பேசணும் அப்படின்னா, அதுவும் எவிடன்ஸ் இல்லாமல் பேசினோம்னா கண்டிப்பாக நம்மளை ஒரு பைத்தியக்காரி மாதிரி நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம மீனா ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. ஆனால் மயிலை ஃபாலோ பண்ணுறாங்க. மயில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஆதார் கார்டு வேணும்னு கேட்குறாங்கம்மா. யார்கிட்டயும் கொடுத்து விட்டுடாத, நீயே வா, உன்னால் மட்டும்தான் இவங்களை எல்லாரையும் சமாளிக்க முடியும், நான் பெரிய பொண்ணுன்ற விஷயம் தெரிஞ்சிரும், சரவணன் மாமா என்னை விட சின்னவருன்னு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இந்த காலத்தில் அதெல்லாம் யாரும் பார்க்குறதே இல்லை, அது ரொம்ப விசேஷமான விஷயம்னு கூட சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன், நீ உன் வேலையை பாரு அப்படின்றாங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணுமா, இப்போ போயிட்டு அதெல்லாம் என்ன சொன்னாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க, சமாளிக்கணும்னு தான் நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அதை பற்றி யாருமே கேட்குறதில்ல, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அமைதியாகவே இருக்கும்போது நம்ம மீனா எதார்ச்சியாக அதை வந்து அவங்களுக்கு யாருக்கும் தெரியாமல் எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு பார்க்கும்போது இதில் என்ன விஷயம் இருக்குன்னு அவங்க அவ்வளோ பயந்தாங்க, நர்வஸ் ஆனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா சரவணனை விட 2 வருஷம் அந்த, அதாவது மயில் வந்து பெரியவங்க அப்படின்ற மாதிரி அந்த இயர் டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க மீனா. இந்த விஷயம் வீட்டு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகும்னு தான் சொல்லியிருப்பாங்க போய், அப்படி இருந்தாங்க போல அப்படின்னு மீனா பாண்டியன் கிட்ட நேரடியாக அதுவும் எல்லாரும் இருக்கும்போதே சொல்லிடுறாங்க. காலையிலேருந்து நான் மயிலக்காவை நோட் பண்ணேன், இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. மயிலுக்கு அதுக்கு மேலே ஷாக்கு, ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாண்டியன் இந்த விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.